கருணை உள்ளம் கொண்ட அண்ணன் சதாசிவம், அதாவது சுகி சிவம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அவங்க பேசுறத கொஞ்சம் கேட்டுவாங்க. கருணை உள்ளம் தான்.
இவ்வளவுதான் மத்தவங்களுக்காக நாயா உழைச்சு எல்லாம் பண்ணாலும் உங்களை யாராவது தங்க கிரீடம் வச்சு தாங்க போறாங்க. ஐயோ நமக்கு நம்ம குடும்பத்துக்கு அவர் பாடுபட்ட மாதிரி வேற அதெல்லாம் ஒரு பைசா. நீங்க யாருக்கு விழுந்து விழுந்து என்ன செஞ்சிருந்தாலும் இந்த நாய் என்ன பண்ணிருக்கலாம் தான் பேச போறானே ஒழிய, நீ என்ன பண்ணினியோ அதுக்கு நன்றியா எவ்வளவு.
காலத்தினால் செய்த உதவி சிறிதாயினும் ஞாலத்தின் மானப்பெரிது. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, உதவின்றது வந்து அவங்க நம்மளுக்கு ப திரும்பி செய்வாங்கன்ற மொய் முறை கிடையாதுன்னா, நம்ம மனசுக்கு விருப்பப்பட்டு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறது வந்து பிரதிபலன் எதிர்பாராத செய்வது தான் உதவி. அவங்க நம்மளுக்கு செய்வாங்க, மீண்டும் செய்வாங்க, நம்மளை பற்றி பெருமையாக பேசுவாங்க அப்படின்னு நினச்சி செய்கிறது உதவியே கிடையாதுன்னா அது சுயநலம். இதில் வேற பல பேர் கமெண்ட்ஸ் வேறு, it's true hundred percent. அது ஏங்க அவர் தான் சொல்கிறாருன்னா உங்களுக்கு யோசிக்கிற தன்மையாக வராதா? உதவின்றது பிறர்க்கு பிறர் உதவும் மனப்பான்மை மனுஷன்ட்ட தாங்க அதிகமாக இருக்குன்னு பார்த்தா, இன்றைக்கி மிருகங்கள்ட்டையும் பறவைகள்ட்டையும் இருக்குது. ஆனால் மனுஷன்ட்ட சுத்தமாக இதை மாதிரி பேசுனாங்கன்னா அழிவு தாங்க வரும். நீங்கள் உதவி உங்கள்கிட்ட உதவின்னு வந்து ஒருத்தன் கை கேட்டால், அதாவது உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, இல்லைன்னா என்கிட்ட இல்லைங்கன்ட்டு இக்னோர் பண்ணிக்கங்க. அதை விட்டுட்டு பிறர் செய்யக்கூடிய உதவியும் கெடுக்காதீங்க தயவுசெய்து. உங்களால் முடியலையா அது ஒரு போதைங்க, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. ஏன்னா நீங்கள் சம்பாரிச்சு மூட்டை கட்டி வைக்கக்கூடிய ஆள். சம்பாரிச்ச காசு பத்து ரூபானாலும் அதில் ஒரு ரூபா ஒருத்தன் செலவு பண்ணுறான் பாருங்க மற்றவங்களுக்காக, அவன் தாங்க மனுஷன். சில பேர் இருக்கீங்க, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருக்கீங்க. எப்படின்னா, ஒரு டீ கடையிலேருந்து டீ குடிக்கிறானா அடுத்தவன் வந்துட்டானா நவுந்து அந்த இடத்த விட்டு போயிருவீங்க, எங்கே அவனுக்கும் நம்ம டீ வாங்கி கொடுக்கணுமோன்ட்டு. இப்படி ஜென்மங்கள்லாம் இருக்கும்போது நாட்டில் எங்கெங்க ஒழுங்காக மழை பெய்யும், விளங்குமா நாடு?
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
இந்த பாட்டு கேட்டிருப்பீங்களே, தலைவர் அப்பயே எப்படி பாடிருக்காரு பாருங்க, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அது மாதிரி தான் நம்ம அப்போ சொல்லிக் கொடுத்தவங்க எவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்கீங்க, நீங்கள் எப்படி சொல்லி கொடுக்குறீங்க பாருங்க. இப்போது நீங்கள் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வீங்கன்னு வைங்களேன், அவங்களால உங்களுக்கு மறுபடியும் உதவி செய்ய முடியும் முடியாது, அது அடுத்த கதை. ஆனால் அவங்க ரூபத்தில் வேற யாராவது நம்மளுக்கு உதவி செய்வாங்க. அதனால் நம்ம அன்னைக்கு செய்கிற உதவி அவங்கள வாழ வைக்குதா, அவங்க சந்தோஷப்படுறாங்களா, அதாங்க போதை. நம்ம கொடுத்த ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணும்போது அவங்க முகம் மலர்ந்து அவங்க அந்த புன்னகையோடு அப்படியே கலங்கி நிற்பாங்க பாருங்க, அதுதாங்க அதில் உள்ள போதையே. இந்த போதைக்கு வாங்க, அந்த போதையை விட்டு மது போதையை விட்டுட்டு இது மாதிரி உதவி செய்கிற போதைக்கு வாங்க, நல்லா இருப்போம், நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களுக்கு பிறருக்கு கொடுத்து உதவுற மனப்பான்மை ரொம்ப கம்மி. ஆனால் உதவணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பணம் வரத்து ரொம்ப கம்மி.